ஐயா வணக்கம். நம்ம தலக்காடு ஆத்மனேஸ்வரர் ஆலயத்தோட சிறப்புகள் என்ன? இந்த இந்த கோயில் வந்து எப்போ தோன்றின கோயில்? இப்போ கும்பாபிஷேக பணிகள் நடைபெறுது இல்லையா? இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்ன ஐயா?
அதாவது இது வந்து பதினொன்றாம் பதினா பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் இது.
ம்.
ஏறத்தாழ ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆகுது இந்த கோயில் கட்டி. இந்த கோயில் வந்து ஒரு நூற்றி இருபது வருடத்துக்கு முன்னாடி கோயில் இடிஞ்சு போச்சுது. அதுக்கு பின்னால் அந்த கோயில் வந்து இறைவன் வந்து அந்த பணியை தரலை மற்றவங்கள்ட்ட. இப்போ அந்த பணியை வந்து எங்கள்கிட்ட கொடுத்து கிராமவாசிகள் மூலமாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். கிராமத்தினுடைய இதில் தான் செஞ்சிட்ருக்கோம். அறநிலையத்தை வந்து இதில் அந்த அளவுக்கு ஈடுபாடு பண்ணலை. அதனால் நாங்களாக செஞ்சிட்ருக்கோம். சுவாமி பேர் ஆத்மநாதேஸ்வரர், அம்மன் பேர் சிவகாமி அம்மன். இன்னொரு அம்மன் இருக்குது, ரெண்டு அம்மன் இருக்குது. சுவாமியினுடைய தலையில் வந்து ஒரு கோடு ஒன்று இருக்கும். அந்த கோடுலேருந்து அவங்க இறங்குனதா சொல்கிறாங்க. சென்னிகாத்த அம்மன் பேர். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து நவகிரகம் கிடையாது இந்த கோயிலில். இது மேற்கு பார்த்த சிவனாக தான், நவகிரகம் கிடையாது. இங்கே இருக்கிறது வந்து குரு இருக்குது, சூரியன் இருக்குது, சனீஸ்வரன் இருக்குது, சூரியன் இருக்குது. அவ்வளோ நாலு பேர் தான் அங்கே இருக்கிறது. மற்ற எந்த நவகிரகங்களும் வேறு எதுவும் இங்கே கிடையாது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும். அதனால் ரொம்ப விசேஷம் மேற்கு பார்த்த சிவன் கோயில். அதிகார நந்திக்கிட்ட அதிகார நந்தியில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும். அந்த மாதிரி இந்த இருந்த கோயில் இது. ஆனால் இடையே இடைப்பட்ட காலத்தில் இது ஏதோ இறைவன் வந்து இதே தரல. ஆனால் நித்தியப்படி பூஜை நாலு காலம் நடந்துருந்துச்சு இந்த கோயிலில். நாலு கால பூஜை வந்து இன்றைக்கி ரெண்டு காலமாக பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி மற்ற விஷயம், அதாவது நினைச்ச காரியம் அனைத்துமே பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு சிவன் வந்து ஆத்மநாதேஸ்வரர்.
ஐயா, இப்போ நம்ம ஆலயத்தோட கும்பாபிஷேகத்துக்காக கட்டுமான பணிகள் நடைபெறுது இல்லையா?
ம் ஆ
இப்போ எவ்வளோ பணிகள் நிறைவடைஞ்சிருக்கு? இப்போ இன்னும் எவ்வளோ காலம் எடுக்கும் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு? இன்னும் நமக்கு வந்து இப்போ நிதி பற்றாக்குறை இருக்கும் இல்லையா? ஏன்னா இப்போ அது கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். ம்
எவ்வளோ நிதி தேவைப்படுது? இன்னும் எவ்வளோ காலம் நடைபெறும் கும்பா இந்த கட்டுமான பணிகள்?
அதாவது இப்போ இப்போ வந்து மூலஸ்தான வேலை நெருங்கிடுச்சுது.
ம்.
அதுக்கடுத்து அம்மன் சன்னதி ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்குது.
ம்.
மற்றபடி பாக்கி இருக்க வந்து இருக்கிற வந்து அதாவது சுப்பிரமணிய வள்ளி தேவதான சுப்பிரமணியருக்கு ஒரு கோயில் கட்டணும், குருவுக்கு ஒரு மண்டபம் கட்டி ஆகணும், மகாலட்சுமி ஒரு மண்டபம் கட்டி ஆகணும், சூரியன் சந்திரன் சனீஸ்வரன் இது உங்களுக்கு தனித்தனியாக ஒரு கோயில் கட்டி ஆகணும், விநாயகர் தலை விநாயகர் மூல விநாயகருக்கு ரெண்டுமே ரெண்டு கோயில் கட்டி ஆகணும். இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. எப்படி இருந்தாலும் இன்னும் வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா கிட்ட தேவைப்படும் இந்த கோயிலுடைய நே பணி நிறைவடைய இன்னும் ரெண்டு கோடி ரூபாய் தேவைப்படும்னு நினைக்கிறோம். இறைவனை கொடுக்கறத பொறுத்து நாங்கள் அந்த பணியை செஞ்சிட்ருக்கோம்.
இப்போதைக்கு ஆனால் இப்போ இந்த கோயிலோட கட்டுமான பணிகள் எல்லாருமே இந்த ஊர் மக்கள், கிராம மக்களோட நன்கொடையில பண்ணிட்டு இருக்கீங்க.
கிராம மக்களுடைய ஆமாம் நன்கொடை வசூல் தான் பண்ணுவோம். கிராம மக்கள் மற்றபடி வெளியில் இருக்கவங்க நிறையா செய்கிறாங்க. வெளியிலேருந்து இந்த கோயில் ஆமாம் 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 வெளியிலேருந்து நிறையா வந்து செஞ்சிட்ருக்காங்க.
வெளியூர்கள் இருக்கவங்களும். ம்.
அதை வச்சு தான் செஞ்சிட்ருக்கோம் அந்த வேலையை.
Okay okay okay. இப்போ நிதி பற்றாக்குறை, அதாவது நிதி பெரிய அளவில் கிடைக்குதுன்னா இன்னும் விரைவாகவே திருப்பணி முடிஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணிடலாம் இல்லையா?
வெளியே விட இன்னும் ஆமாம் அடுத்த வர்ற ஆவணி மாதம் கூட நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுவோம்.
ம் ம்.
ஆனால் அதுக்கான பொருளாதாரம் வேணும். அதனால் நல்ல விசேஷமான சிவன்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தலைக்காடு ஆத்மநாதேஸ்வரர் சிவன் ஆலயத்தோட கும்பாபிஷேக கட்டுமான பணிகள் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு சிவன் ஆலயம். நிதி பற்றாக்குறையினால இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேக திருப்பணிகள் வந்து காலதாமதமாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒரு சிவன் ஆலயத்துக்கு, அதுவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே பழமையான சிவன் ஆலயத்துக்கு நீங்கள் வந்து நன்கொடை வழங்க நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் பார்த்துட்டு உங்களால் முடிஞ்ச நன்கொடை வழங்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வழங்கலாம். இந்த வீடியோவை சிவ பக்தர்களுக்கும் இது மாதிரி பழமையான சிவாலயத்துக்கு நன்கொடை வழங்க நினைக்கிறவங்களுக்கும் மறக்காமல் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.